Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் நம்மளுடைய ஆண்குறியை பலப்படுத்த செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா சும்மா வீடியோக்காக சாம்பிளுக்கு கொஞ்சமாக சேர்க்குறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்து நல்லா இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு இதை நல்லா அரைச்சி நீங்கள் தோசை மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் அப்படியே பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ஊற வச்சு இதை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்படி வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஊற வச்சு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சுக்காங்க போதும் ஒரு நாளைக்கு. இப்படி வாரத்தில் 2 நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் நல்ல பலமாகும். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது உளுத்தம்பருப்புலேயும் இந்த கடலைப்பருப்புலேயும் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய எலும்புகள், பற்களுக்கு ரொம்ப ரொம்ப பலத்தை சேர்க்கக்கூடியதுங்க. நம்மளுடைய உடலையே நல்ல ஸ்ட்ரென்த்தாக வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த 2 பருப்புலையும் இருக்குது. நன்மை தரக்கூடிய கொழுப்புகளை பராமரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த உளுந்தம்பருப்பில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த கடலை பருப்பும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தும். அதே மாதிரி இந்த கடலை பருப்பும் நம்மளுடைய உடல் தசைகளுக்கு அதிக வலுவை சேர்க்கக்கூடியது. இதை நீங்கள் வாரத்தில் 2 நாளைக்கு செஞ்சு சாப்பிட்றதுனால நீங்கள் எப்படியும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியின் பலம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆண்குறி நல்ல உறுதியாக இருக்கிறத நீங்களே கண்கூட கையில் பிடித்து பார்த்தாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்குறியை பலப்படுத்தக்கூடிய பொருள் தான் இந்த இரண்டுமே. அதனால் இந்த இரண்டு மட்டும் நம்ம எடுத்துருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் செஞ்சு ஏதோ ஒரு வகையில் இந்த 2 பருப்பையும் சாப்பிடுங்க.